ஹலோ வீவர், சின்ன மருமகள் நியூ ப்ரோமோ. தமிழ் செல்வியை வீட்டை விட்டு அனுப்பிடுவாங்க. தமிழ் செல்வியுமே பார்த்தீங்கன்னா, மாமா நீங்கள் உடம்பு நல்லபடியாக பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து தமிழ் செல்வி வீட்டை விட்டு கிளம்புறாங்க. சேதுக்கு தமிழ் செல்வி பண்ண அந்த நம்பிக்கை துரோகம் அதை நினச்சி ரொம்ப கவலையோடு இருக்காங்க. யார் மேலே நம்பிக்கை வச்சேனோ இல்லையோ, ஆனால் நான் தமிழ் செல்வி மேலே ரொம்பவே அளவு கடிதமான நம்பிக்கை வச்சேன். ஆனால் வச்ச நம்பிக்கையை அவள் சுக்குநூறாக உடைச்சிட்டா. இப்படி தமிழ் செல்வி பண்ணுவான்ட்டு ஒரு நாளும் நான் நினச்சே பார்க்கல அப்படின்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. தமிழ் செல்வி வீட்டுக்கு வந்து கவலையோடு இருக்காங்க. தமிழ் செல்வியுடைய அம்மா அப்பா, எதுக்கு தமிழை அவசரப்பட்டு சொன்னேன், கொஞ்சம் பொறுமையாக இருன்னு சொன்னேன் இல்லை, பொறுமையாக இருன்னு சொன்னீங்க. நாளுக்கு நாள் பிரச்சனை பெருசாக மட்டும்தான் ஆகிக்கிட்டு போகுது, அது உங்களுக்கு தெரியவே தெரியாது இல்லைன்றாங்க. அம்மா எப்படிம்மா உன்னால் இப்படி பேச முடியுதுன்றாங்க. நீங்கள் பண்ண ஒரு விஷயத்தினால எவ்வளோ பெரிய விஷயத்தில் இருக்கேன்னு தெரியுமா நான், அது மட்டும் ஏன் உங்களுக்கு புரியவே மாட்டேங்குதுன்றாங்க. இப்போ கூட நான் சொல்லிட்டேன், இப்போ சீக்கிரம் உண்மை தெரிஞ்சிருச்சு, இன்னும் கொஞ்ச நாள் போனால் அவங்க ஏற்றுப்பாங்க, அப்படி ஏற்றுக்கலைனாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு பொய்யும் வந்து என்னால் அதை கேட்டுட்டு தாங்கிட்டு இருக்கவும் முடியல, எனக்கே ஒரு மாதிரி மனசுக்கு இருந்துச்சுன்றாங்க. இப்போ உண்மை சொன்ன பிறகு தான் என் மனசே ஒரு மாதிரி இருக்குது. என்ன யாரும் அந்த வீட்டில் இருக்கவங்க என்கிட்ட பேச மாட்டாங்க, எல்லாமே போக போக சரியாகிடும்னு சொல்லிட்டு போகிறாங்க. நடந்த விஷயங்களை நினச்சி எல்லாருமே ரொம்ப கவலையோடு இருக்காங்க. யாராலுமே இப்படி ஒரு விஷயத்தை ஏற்றுக்க முடியல, அதை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனைகளை எப்படி சரி செய்ய போகிறாங்க தமிழ் செல்வி அப்படின்ட்டு அடுத்து வரக்கூடிய ப்ரமோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காத நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.